கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய வார்த்தையை கேட்கப் போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் கர்த்தர் நமக்கு தருகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனம். இந்த வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் நமக்கு ஒரு ஆலோசனையையும் இரண்டு வாக்குறுதிகளையும் கொடுக்கிறார். அந்த ஆலோசனை என்னவென்றால், அந்த வேத வசனத்தின் முதல் பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேத வசனம் எவ்வளவு தெளிவாக சொல்லுகிறது என்றால், நம்முடைய பாரத்தை நாமே சுமக்க கூடாது என்று, நம்முடைய பாரத்தை மனுஷர் மேல் வைக்கக்கூடாது என்று, நம்முடைய பாரத்தை யார் மேல நாம சுமத்தக்கூடாது. ஏனென்றால் எந்த மனுஷனும் நம்முடைய பாரத்தை சுமப்பதற்கு அல்லது நாமே கூட நம்முடைய பாரத்தை சுமப்பதற்கு நமக்கு திராணி இல்லை. நம்முடைய பாரத்தை எல்லாம் அவர் சுமக்க முடியும். காரணம், அவர் உங்களை விசாரிக்கிறவர், அவர் உங்கள் மேல் அக்கறையாயிருக்கிறவர். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம மேல கரிசனையாக அன்போடு கூட இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் செய்ய முடியாத காரியம் இந்த பூமியில ஒன்றுமே இல்லை. வேத வசனம் சொல்லுகிறது, வானத்தின் கீழே பூமியின் மேலே என் தேவனால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று. அருமையான தேவ பிள்ளைகளை, அவர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அதற்கு முன்பாக ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மனுஷருக்கும் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைகளோடு போராடத்தான் செய்கிறார்கள். பாரத்தை சுமந்து கொள்ளதான் சுமந்து தான் வருகிறார்கள். அநேகர் ஆண்டவரை அறியாதவர்கள், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் அநேகரை பார்க்கிறோம். அந்த பாரத்தை சுமந்து சுமந்து சோர்ந்து போய் இனிமே என்னால சுமக்க முடியாது என்று அவங்க மனம் நொந்து போய் தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க உங்க வாழ்க்கையை முடித்துக் கொள்வது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நீங்கள் தற்கொலை செய்து கொள்வது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நீங்க ஊரை விட்டு ஓடி போவது கர்த்தருடைய சித்தம் அல்ல. நீங்கள் மனுஷருக்கு பயந்து வாழ்வது கர்த்தருடைய சித்தம் அல்ல. ஒருவேளை நீங்க தவறு செய்திருக்கலாம், ஒருவேளை நீங்க எடுத்த தவறான முடிவு உங்களை சிக்க வைத்திருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு இந்த வேத வார்த்தையின் மூலமாய் ஆவியானவரால் ஏவப்பட்டு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பாரத்தை நீங்கள் கர்த்தர் மேல வைக்க முடியும் என்றால் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் ஒருவரால மாத்திரம்தான் உங்களை விடுவிக்க முடியும். அவர் ஒருவரால மாத்திரம்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த இக்கட்டான நேரத்தில் அவர் ஒருவரால மாத்திரம்தான் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும் என்பதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தீர்க்கமாக உங்களுக்கு அறிவிக்கிறேன். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்க. ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை தான் எல்லாருக்கும் நேரிடுகிறது என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அடுத்தடுத்து பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறீங்களா? கடன் மேல கடன் வாங்கி ஐயோ இதுல இருந்து நான் எப்ப விடுதலையாவேன் என்று போராடி கொண்டிருக்கீங்களா? தொடர்ச்சியான தோல்வி, தொடர்ச்சியான நஷ்டம், தொடர்ச்சியான ஏமாற்றம், தொடர்ச்சியான காட்டி கொடுத்தல், தொடர்ச்சியான அழுத்தங்கள், தொடர்ச்சியான நெருக்கங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பாரத்தை அவர் மேல வைத்து விடுங்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? நான் என்ன செய்யணும் என்று நீங்க கேட்கிறீங்களா? அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு நேராய் வருகிற, உங்களை நோக்கி வருகிற, உங்களுக்கு வருகிற எந்த பிரச்சனையையும் நீங்களே சால்வ் பண்ண முயற்சி செய்யாதீர்கள். நீங்களே அதை சரி செய்ய முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் உண்மையிலேயே கர்த்தரை விசுவாசிப்பீர்கள் என்றால், நீங்கள் உண்மையிலேயே இயேசு சுவாமியை நம்புவீர்கள் என்றால், நீங்கள் உண்மையிலேயே அவர் அற்புதம் செய்வார் என்று காத்து கொண்டிருக்கிறவர்களா இருந்த ஆண்டவரே, இந்த பிரச்சனையை நான் உம்முடைய பாதத்துல இறக்கி வைக்கிறேன்ப்பா, உம்முடைய பாதத்துல இறக்கி வைத்து வைத்து விடுகிறேன். நீர் என்னை விசாரிக்கிறவர், நீர் என் மேல் அக்கறையாய் கரு கரிசனையாய் இருக்கிறவர், நீர் என் மேல இரக்கம் காண்பிக்கிற தெய்வம், நீர் என்னுடைய தகப்பன் அப்பா, எனக்கு நீங்க உதவி செய்வீங்க என்பதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அந்த காரியத்தை கர்த்தர் பாதத்தில் இறக்கி வைத்து விடுங்க. ஆண்டவரே, நீங்க பார்த்து கொள்ளுங்க, எனக்கு நிம்மதியை கொடுங்க. நீங்க பார்த்து கொள்ளுங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க. நீங்க பார்த்து கொள்ளுங்க, எனக்கு விடுதலையை கொடுங்க. நீங்க பார்த்து கொள்ளுங்கப்பா. அவர் ஆலோசனைகள் பெரியவர். அவர் பாதத்துல நீங்க வைத்து விடும் பொழுது, ஆண்டவரே நீங்க தான் ஏதாவது செய்யணும் அப்பா, நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று உண்மையிலேயே சரண்டர் ஆகி அவர் கையில நீங்க ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் அவர் வழிகளை திறந்து கொடுப்பார். எந்த வழி உங்களுக்கு அடைக்கப்பட்டிருந்ததோ கர்த்தரா கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அந்த வழி சூப்பர் நேச்சுரலா திறக்கப்படும். ஆண்டவர் உங்களுக்காக ஏராளமான வழிகளை வைத்திருக்கிற அருமையான சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்காக ஏராளமான வழிகளை வைத்திருக்கிற அருமையான சகோதரனே, ஒருவேளை நீங்க தட்டி கொண்டிருக்கிற கதவு திறக்கப்படாமல் இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்க முடியும். நீங்க எதிர்பாராத இடத்துல, எதிர்பாராத நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்ய முடியும். உங்களை நோக்கி உதவியை அனுப்ப முடியும். அதற்கு ரெண்டே ரெண்டு காரியம் உங்களிடத்தில் தேவைப்படுகிறது. ஆண்டவர் மேல முழுமையான விசுவாசம், ரெண்டாவது அவர் அற்புதம் செய்கிற வரைக்கும் காத்திருக்கிற பொறுமை தேவைப்படும். விசுவாசமும் பொறுமையும் உங்களிடத்தில் இருக்குமானால் கர்த்தர் உங்களைத்தானே சாட்சியாக நிறுத்துவார். அவமானப்பட்ட, நிந்தைக்கு ஆளான, ஒளிந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் நிச்சயமாக அவருடைய மகிமைக்கு சாட்சியாக நிறுத்துவார். அதனால இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். நீங்க சந்தித்து வருகிற பிரச்சனை ஆண்டவருக்கு தெரியும். அது எவ்வளவு ஆழம், எவ்வளவு தீவிரமான பிரச்சனை என்பது ஆண்டவருக்கு தெரியும். அது எப்பொழுது ஆரம்பித்தது, எப்பொழுது முடியும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அவரால அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியும். ஆனால் அவரை நீங்கள் முழுமையாய் நம்ப வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அவருக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். கண்ணீரோடு கூட தேவ சமூகத்துல இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னோட பிரச்சனையை தீர்க்க நான் போராடி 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 சோர்ந்து போயிட்டேன்ப்பா, இனிமே என்னிடத்துல திராணி இல்லை. அன்றைக்கு யோசபாத் ராஜா அப்படிதான் ஜெபம் பண்ண. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. அந்த ராஜா, யூதா ராஜா ஒருவர் எதிரிகளால் தன்னுடைய நாடு சூழப்பட்டிருக்கும் பொழுது யுத்தம் செய்ய புறப்பட்டு போவதற்கு பதிலாக அவரிடத்துல இராணுவ வீரர்கள் இருந்தார்கள், அவரிடத்துல மக்கள் இருந்தார்கள். ஆனால் அவர் யுத்தம் செய்ய புறப்பட்டு போவதற்கு பதிலாக தேவ சமூகத்துல உபவாசத்தோடு கூடி வந்தார். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, நான் செய்யறது நான் என்ன செய்வேன் என்று எனக்கு தெரியல ஆண்டவரே, அதனால எங்களுடைய கண்கள் எல்லாம் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று கம்ப்ளீட்டா சரண்டர் ஆயிட்டாருங்க. நம்முடைய வார்த்தையில சொல்லணும்னா சாஷ்டாங்கமா விழுந்துட்டார், நெடுஞ்சான் கிடையா விழுந்து கிடந்தார். ஆண்டவரே, நீங்க தான் ஏதாவது செய்யணும். அப்பொழுது கர்த்தர் முதலாவது வார்த்தையை அனுப்பினார், இரண்டாவது அற்புதத்தை செய்தார். எப்பவுமே ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வதற்கு முன்பாக முதலாவது தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். அந்த வார்த்தை நம்ம விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதம் நடக்கும். இன்றைக்கும் அப்படிதான் இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். தேவ வார்த்தை உங்களுக்கு நேராய் வரும் பொழுது அதை விசுவாசிங்க, காத்திருங்க, கர்த்தர் நிச்சயம் அற்புதம் செய்வார். அப்படி கர்த்தர் மேல் நாம் பாரத்தை வைத்து விடுவோம் என்றால், கர்த்தரிடத்தில் நம்ம சரண்டர் ஆயிடுவோம். நம்ம முழுக்க முழுக்க ஆண்டவரே நீங்க தான்ப்பா ஏதாவது செய்யணும், உங்களையே நம்பியிருக்கிறேன் என்று கம்ப்ளீட்டா நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது என்ன செய்யும் நடக்கும் என்ன நடக்கும் தெரியுங்களா? அதே வசனத்துல ரெண்டு வாக்குறுதிகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அவர் உன்னை, கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். கர்த்தர் உன்னை ஆதரிப்பார். ஒருவேளை மனுஷர் மனுஷரிடத்துல ஆதரவு தேடி, இந்த மனுஷர் எனக்கு ஆதரவா இருப்பாங்க, என்னுடைய கணவர் எனக்கு ஆதரவா இருப்பார், என்னுடைய உறவினர்கள் எனக்கு ஆதரவா இருப்பாங்க, என் தாய் தகப்பன் கூட பிறந்தவங்க நண்பர்கள் எனக்கு ஆதரவா இருப்பாங்க என்று எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அவர் ஒரு நாளும் ஏமாற்றுகிற தெய்வம் அல்ல. அவருடைய வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இந்த வேத வசனத்தில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், அவர் உன்னை ஆதரிப்பார் என்று வாக்கு கொடுக்கிறார். அவர் நம்மை ஆதரித்தால் நமக்கு சகலமும் சாதகமாய் மாறும். அவர் நமக்கு ஆதரவாய் இருந்தா சத்துருக்கள் கூட நம்முடைய காலடியிலே விழுந்து பணிந்து கொண்டு செல்வார்கள். அவர் நமக்கு ஆதரவாய் இருந்தா அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கப்படும். அவர் நமக்கு ஆதரவாய் இருந்தா எவர்கள் நம்முடைய கழுத்தை நெருக்கினார்களோ அவர்கள் நமக்கு வந்தனம் செய்து நமக்கு மரியாதை செலுத்தி கடந்து போவார்கள். கர்த்தர் நமக்கு ஆதரவாயிருப்பார். எப்பொழுது? அவர் மேல பாரத்தை வைக்கும் பொழுது, அவரை நம்பி காத்திருக்கும் பொழுது, அவரிடத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை ஆதரிப்பார். அவர் நமக்கு ஆதரவா இருந்தாலே போதுங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வரலாங்க. ஒருவேளை நீங்க எதிர்பார்த்த நபர் உங்களுக்கு ஆதரவா இல்லாம இருக்கலாம். உங்க எதிர்காலமே கேள்விக்குறியானது போல நீங்க உணரலாம். அருமையான தேவ பிள்ளையே, உங்கள் எதிர்காலம் மனுஷருடைய கரத்தில் அல்ல, உங்களை உங்களை சிருஷ்டித்த, உங்களை மீட்டு கொண்ட, உங்களை ரட்சித்த தேவனுடைய கரத்தில் இருக்கிறதே. நம்முடைய ஆண்டவராக இயேசுவின் கரத்துல தாங்க உங்க எதிர்காலம் இருக்குது. அதனால நீங்க நம்பிக்கை அவர் மேல வைங்க.
அவர் உங்களை ஆதரிப்பார். அவர் உங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை வைத்திருக்கிறாருங்க. அவர் உங்களுக்கு சிறப்பான எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்கு மேன்மையான ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறார். ஒருவேளை திருமணம் செய்வேன் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுத்து உங்களை ஏமாற்றி இருக்கலாம். நீங்க எதிர்பார்த்த நபர் உங்களை கைவிட்டிருக்கலாம். ஆனாலும் காத் கர்த்தருக்காக காத்திருங்க. நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கையை விட கர்த்தர் நியமித்திருக்கிற வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் மேன்மையானதாக இருக்கும். அவர் உங்களை ஆதரிப்பார். மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். மனசார சொல்லுங்க, என் தேவனாகிய கர்த்தர் என்னை ஆதரிப்பார். மனுஷர் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை ஆதரிப்பார். கர்த்தர் என்னை ஆதரிப்பார் என்று தைரியமா எந்த சூழ்நிலை சொல்லிக் கொண்டே இருங்க. அதோடு கூட இன்னொரு வாக்குறுதியை கொடுக்கிறார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். அருமையான தேவ பிள்ளையே, இந்த இடத்துல நீங்க ஒரு சந்தேகத்தோட இந்த வசனத்தை நீங்க பார்க்கலாம். நீதிமானை தானே தள்ளாட விட மாட்டார்னு எழுதப்பட்டிருக்கிறது. நான் நீதிமான் இல்லையே, நான் உத்தமன் இல்லையே, நான் ஒரு எத்தன் ஆயிற்றே, என்னுடைய வாழ்க்கையில் அநேக தாறுமாறுகள் இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கையில கீழ்ப்படியாம இருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீங்க உணர்வடைந்து அவரை விசுவாசிப்பீர்கள் என்றால், யாரை வேதம் நீதிமான் என்று சொல்லுகிறது? விசுவாசிக்கிறவனை கர் வேத வசனம் நீதிமான் என்று சொல்லுகிறது. விசுவாசித்தபடினாலே தான் ஆபிரகாம் நீதிமான் ஆனான். அப்படியானா நீங்க உங்க பாவங்களை அறிக்கை செய்து தேவ சமூகத்துல உங்கள் தவறுகளை ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நான் உம்மை நம்புகிறேன் என்று சொன்னா அந்த வினாடியிலிருந்து நீங்கள் நீதிமான்கள். நீதிமானுக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் சிரசின் மேல வைப்பார். அருமையான தேவ பிள்ளையே, உங்களை ஆண்டவர் தள்ளாட விடமாட்டார். உங்களை ஆண்டவர் தோல்வி அடைய விடமாட்டார். உங்களை ஆண்டவர் விழுந்து போக விடமாட்டார். உங்களை ஆண்டவர் தலை குனிய விடமாட்டார். ஒருவேளை சூழ்நிலை அப்படி தெரியலாம், தலை குனிந்து போய்விடுவோமோ, விழுந்து போய்விடுவோமோ, தோல்வி அடைந்து விடுவோமோ, எல்லாவற்றையும் இழந்து விடுவோமோ என்று என்பது போல சூழ்நிலை உங்க கண் முன்னாடி தெரியலாம். ஆனா நீங்க பார்க்கிறதை விசுவாசிக்காதீங்க, வேத வசனத்தை விசுவாசிங்க. நீங்க காண்கிறவைகள் இன்றைக்கு நம்ம பார்க்கிறது நாளைக்கே மாறலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் அவருடைய வார்த்தை ஒரு நாளும் ஒழியாது. அவருடைய வார்த்தை சத்தியம், அவருடைய வார்த்தை நித்தியம், அவருடைய வார்த்தை மாறாது. அவருடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ளது. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவர் நினைக்கிற காரியத்தை அவருடைய வார்த்தை செய்து முடிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை இனி ஆண்டவர் தள்ளாட விடுவதில்லை. தேவனை கம்ப்ளீட்டா பிடித்துக் கொள்ளுங்க, அவரை முழுமையா சார்ந்து கொள்ளுங்க, அவரிடத்துல சரண்டர் ஆயிடுங்க. ஆண்டவரே நீங்க தான் வழி என்று சரண்டர் ஆயிடுங்க. கர்த்தருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க, உங்க எதிர்காலத்தை ஒப்பு கொடுங்க, உங்க குடும்பத்தை ஒப்பு கொடுங்க, பிள்ளையை ஒப்பு கொடுங்க, கணவரை ஒப்பு கொடுங்க, தாய் தகப்பனை ஒப்பு கொடுங்க, உங்களோட படிப்பு, உங்களுடைய வேலை, உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய ஊழியம் எல்லாவற்றையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அப்பா அப்பா நீங்க தான் நடத்தணும். அன்றைக்கு மோசே சொன்னாரே, நீங்க நடத்தலைன்னா இந்த இடத்தை விட்டு நாங்க மூவ் பண்ணவே விரும்பலன்னு. அப்படிப்பட்ட ஆட்டிடியூட் உங்களுக்கு உருவாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நீங்க நடத்தி தான் நான் வாழ விரும்புறேன், நீங்க தான் என் வாழ்க்கையை நடத்தணும்ப்பா. என்னுடைய அறிவோ என்னுடைய ஞானமோ என்னுடைய படிப்போ என்னுடைய வேலையோ அல்ல, நீங்க தான் நடத்தணும், உங்க கிருபை தான் என்ன நடத்தணும் என்று ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க.
கர்த்தர் உங்களை இந்த வசனத்தின்படியே ஆசீர்வதிப்பாராக. வசனத்தின்படியே ஆசீர்வதிப்பாராக. அவர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து அவருக்காக காத்திருந்தா அவர் உங்களை ஆதரிப்பார். அவரை உங்க அவர் உங்களை தள்ளாட விட மாட்டார். அதனால அவர் எதிர்பார்க்கிற நிபந்தனைக்கு கீழ்ப்படிந்து அவர் கொடுக்கிற வாக்குறுதிகளை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த சத்தியத்தை தியானித்த, இந்த சத்தியத்தை என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரை கேட்டுக்கொண்டிருந்த இந்த தேவ பிள்ளைகளை, கேட்டுக்கொண்டிருந்த சகோதரனை சகோதரியை, இந்த வாலிப பிள்ளையை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறப்பம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சிறு பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிற தகப்பனே, ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைங்க எந்த காரியத்துல சிக்கி இருந்தாலும் இன்றைக்கு இந்த வேத வசனத்தை நீங்க அனுப்பி இருக்கிறீங்க, அதை விசுவாசிக்க உதவி செஞ்சிருக்கிறீங்க. இந்த வேத வசனத்தின் வல்லமையினால இவங்க சிக்கி இருக்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் விடுவித்து நீர் மகிமைப்படுவீராக. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து உம்மை சார்ந்திருக்க, உம்மையே நம்பியிருக்க, உம்மேல பாரத்தை இறக்கி வைத்து உமக்காக காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.